தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் நாற்பது முடிய. மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு இரு மாடப்புறாக்கள் அல்லது இரு புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது. அப்போது எருசலேமில் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறைப்பற்று கொண்டவர், இஸ்ரயேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெசியாவை காணுமுன் அவர் சாகப்போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையை கையில் ஏந்தி கடவுளை போற்றி, ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போக செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு பெருமை என்றார். குழந்தையை குறித்து கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்றார். ஆசேர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி ஏழு ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்த பின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது எண்பத்து நான்கு. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர்கள் கலிலேயாவில் உள்ள தங்கள் ஊராகிய நாசரேத்துக்கு திரும்பிச் சென்றார்கள். குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாயிருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் நான்காம் வாரம் பிப்ரவரி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்று நாம் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய காணிக்கை அர்ப்பணித்தல் விழா, அதாவது இயேசு கிறிஸ்துவை வந்து கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணிக்கிறாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான், காணிக்கை கொடுத்துட்டாங்க. ஸோ இயேசு கிறிஸ்து நமக்காக காணிக்கையாக கொடுக்கப்பட்டார். யாருக்கிட்ட? கடவுள்கிட்டயே காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டார் பாருங்கள், பிறந்த குழந்தையவே. ஓகேங்களா? குழந்தையா இருக்கும்போதே அவரை ஒப்படைச்சிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமும் இப்போ குருத்துவத்தில் ஈடுபடுறவங்களாம் பார்த்திங்கன்னா, குருத்துவம் துறவரத்தில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் போய் காணிக்கை மாதிரி கொடுத்துருவாங்க. இந்தாங்க என் குழந்தைய உங்கள் கடவுளுடைய இயேசு கிறிஸ்துவினுடைய மறைப்பரப்புக்காக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி முழுசாக ஒப்படைச்சிருவாங்க. ஸோ இன்றைய நாளில் நம்ம துறவரத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு மரியாதை செலுத்துவோம். ஓகேங்களா? ஏசப்பா எப்படி காணிக்கையாக கொடுத்தாலும் அது மாதிரி அவங்களையும் அவங்க பெற்றோர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, காணிக்கையாக கொடுத்துருக்காங்க நமக்காக. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த பாருங்களேன், இந்த நற்செய்தியில் வயசானவங்களாம் ஏசப்பாவை பார்க்கணுங்கிறதுக்காகவே காத்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க பாருங்கள். அதுவும் அந்த அம்மாலாம் பார்த்தீங்கன்னா, அது யார் அந்த அண்ணா அப்படிங்கிற அம்மா, ஒரு கைம்பெண்ணு, கல்யாணம் ஆகி ஏழே வருஷத்தில் ஹஸ்பண்டை இழந்துட்டு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க இதே நம்ம ஊரில் இப்படி நடந்தால் என்ன ஆயிரும், இனிமேல் கடவுளே கும்பிட மாட்டேன், சாமியே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஆகியிருப்பாங்க. ஆனால் அந்த அம்மா கோவில்லே தங்கிட்டாங்களாம், நீங்கள் தான் எனக்கு கதின்னு தங்கிட்டாங்க. ஸோ அந்த அம்மாவுக்கு இயேசுனுடைய குழந்தை பருவ ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிது பாருங்கள். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சிமியோனுக்கு பார்த்தீங்கன்னா தூய ஆவியானவர் அவர் கூட இருந்தனால அவரால் இயேசுவை பார்க்க முடிஞ்சது. பின்னாடி நடக்க போகிறது முன்னாடி தெரிஞ்சிருக்கு பாருங்கள். ஸோ இன்றைய நாளில் நாம் தூய ஆவியானவர் நமக்குள்ளே வரணுன்ட்டும் நாமளும் இயேசுவை காணணுன்ட்டும் வேண்டிக் கொள்வோம். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.